இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி கேட்கறதுனால அதிக விவாகரத்துக்கள் தடுக்கப்படுமா சாமி?
நிச்சயமா
சாமி, மனிதன் இன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி துன்பத்தையும் அனுபவிக்கிறான். துன்பத்துலதான் வாழ்க்கையை கத்துக்க முடியுமா?
வாழ்க்கையை வந்து நீங்கள் எதுவும் கற்றுக்கலாம் வேணாம். முதல்ல கற்றுக்கிறதே தப்பு. கற்றுக்கிட்டு தான் நம்ம ரொம்ப கேவலமான இடத்துக்கு வந்து நிற்கிறோம். கற்றுன்னு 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 இங்கே வந்து நின்றுங்கிறோம். இப்போ கடைசியாக நீங்கள் இன்பம் அல்லது துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்க வேண்டியது. வாழ்க்கைன்னா என்னன்னா கொண்டாடுறது. கொண்டாடுறதுன்னா என்னன்னா என் புரிதல் நிமித்தமாக எனக்கு என்ன தேவையோ அதை நான் அனுபவிக்கிறது. எனக்கு பசிக்கும் நான் சாப்பிட்ணும், எனக்கு தூக்கம் வரும் நான் தூங்கணும், எனக்கு குளிரும் அல்லது பாதுகாப்பான ஒரு இடம் தூங்குறதுக்கு எனக்கு ஒரு நல்ல இடம் பாதுகாப்பான இடம் இருக்கணும். விலங்குகள்லாம் இப்போ இல்லை, குறைஞ்சிச்சு. துஷ்மிருகங்கள்லாம் கிடையாது. நம்ம ஒரு கிராம வாழ்க்கையை வாழ்ந்துருந்து சிட்டி நகர வாழ்க்கைக்கு நகர்ந்துட்டோம். ஸோ நான் வந்து துன்பத்தில் கற்றுக்கணுமா இன்பத்தில் கற்றுக்கணுமா? இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா தான் துன்ப காலங்களில் தான் உங்கள் நண்பர்களை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கிடையாது. எந்த நண்பர்களுமே அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இல்லாத வரைக்கும் சந்தோஷமாக இருப்பாங்க. பிரச்சனைன்னு ஒன்று ஆனாக்கா யாராக இருந்தாலும் அவங்க அவங்க பார்க்கறதில்ல. ஏன்னா அவங்க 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 தேவைக்காக தான் இங்கே வந்துக்கிறாங்க. யாரும் இங்கே நல்லவங்களும் யாரும் இங்கே கெட்டவங்களும் இல்லை, தேவைக்கு இருக்கிறவங்க தான். ஒரு ஆணும் பெண்ணும் எது வரைக்கும் சேர்ந்து வாழ முடியும்னா ரெண்டு பேருக்கும் தேவை இருக்க மட்டும் தான். ரெண்டு பேருக்கும் அன்பு தேவைன்னாக்கா இந்த காமம்லாம் தேவைன்னாக்கா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் அன்பு தான் முக்கியம் அப்படின்னு ஆகிட்டா ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். இப்போது நீங்கள் ஏன் துன்பப்பட்டு ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தெரியல. இது நிறைய சாமியாருங்கள்லாம் இப்படி சொல்லி உங்களுக்கு கஷ்டப்படுத்திட்டாங்க. ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு எல்லாத்தையும் துணியெல்லாம் சுருக்கி போட்டுரு, வீட்டெல்லாம் விட்டுரு, குடும்பத்தெல்லாம் விட்டுரு, காட்டுக்கு போ, செருப்பு போடாத, இதெல்லாம் தப்பான வழிகாட்டுதல். மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க பிறந்தவன். ஏன் ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்துட்டு மகிழ்ச்சியாகவே போகக்கூடாதா என்ன? இப்படிலாம் கிடையாது. இயல்பிலேயே நமக்கு வந்து துக்கம் வரும், துன்பம் வரும், வலி வரும். துன்பம் வந்து துன்பம்னு சொல்லாமல் அது வலின்னு புரிஞ்சுக்கினீங்கன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. முதல்ல பிரச்சனையே இல்லை. புள்ள பிறக்கும்னா வலி வந்து பிறக்கும். ஸ்கின்ல ஏதோ காயப்பட்டுச்சுன்னா வலிக்கும். வலி துன்பம் இல்லை, அது வலி. சொர்ணையோட இருக்கிறேன்னு சொல்கிறது, அவ்வளோதான். சொர்ணையில் தான் தெரிஞ்சுக்க முடியுமானா நான் இருக்கிறேன்னாக்கா சில பேருக்கு சொர்ணம் இல்லாமல் இருக்கும்போது குத்துனா தான் தெரியுது, வலிச்சா தான் நான் இருக்கிறேன்னே நினைக்கிறான். அதனால் அவங்களுக்கு துன்பம் நல்லதுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆனால் துன்பம்ன்றது ஒன்றுமே இல்லை. அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லிட்டார், இடுக்கண் வரும் கால் நகுகன்ட்டு. அது எப்படி துன்பம் வந்தது, தமாசா இருக்குதே, வித்தியாசமாக இருக்குது, நமக்கு ஏன் துன்பம் வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்கவே இல்லை. துன்பம் வந்தால் அது என்னமோ சீரியஸான மேட்ரு மாதிரியாகவும் துன்பத்தை கூட கட்டி பிடிச்சி உருள்றீங்க. இன்பம் வந்தால் விலக்கி வச்சு பார்க்குறீங்க, துன்பம் வந்தால் உருள்றீங்க. தான் உங்கள் பிரச்சனையே. துன்பமும் தள்ளி வைக்க வேண்டிய விஷயம்தான். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள போகிறது மனது மட்டும்தான். நான் ஏற்றுலைன்னா எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லை. ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாரு, ஒருத்தர் சாதாரணமாக பார்க்குறாரு, ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்கிறாரு, ஒருத்தர் காப்பாற்ற பார்க்குறாரு. ஆளாளுக்கு ஒன்று நடக்குது அங்கே. எல்லா மனிதன் மனநிலையும் ஒரே மாதிரி இல்லை. அப்போது பிரச்சனை எங்கடான்னா மனசுக்குள்ளே. அங்கே சம்பவம் சம்பவம் தான். ஒரு புலி, தாயோடு இருக்கிற ஒரு புலி ஒரு மான் குட்டியோடு இருக்கிற ஒரு மான், குட்டியோடு இருக்கிற ஒரு புலி. அந்த என்ன பண்ணுச்சு, இந்த மானை வந்து புலி சாப்பிட்டுச்சு. இப்போ பார்க்குறோம் நம்ம. இப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மனநிலை ஆகிடுவோம். மான் தன் குட்டியை விட்டுச்சே பாவம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இந்த குட்டிக்கு வந்து இரையிலேயே இந்த புலி அடித்து சாப்பிட்டோம் அப்படின்னு பார்க்கறது ஒரு தர்மம். இப்போ இதில் எது துன்பப்பட்டு எதை பட்டு கற்றுக்க போகிறீங்க? நீங்கள் எதுவும் கற்றுக்கவே முடியாது. நீங்கள் துன்பப்பட்டு கற்றுக்கிறதுனால துன்பப்படாமல் இருப்பீங்களா என்ன? துன்பம் வராதான் என்ன? ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க, நீங்கள் கற்றுக்கினீங்க, இன்னொருத்தர் ஏமாற்ற மாட்டாரா? அதுக்காக வாழாமல் இருப்பீங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் துன்பத்துலேயும் கற்றுக்க முடியாது, இன்பத்துலேயும் கற்றுக்க முடியாது. கற்றுக்கிறதுன்றது எங்கே, எதை மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா, கல்வி அப்படின்னா என்ன, கற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் எதுக்கு வந்துக்கிறேன்னா நான் இங்கே என்ன செய்யணும் அதை கற்றுக்கவே இல்லை, உங்களுக்கு கற்றுத்தரவே இல்லை. நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீங்கன்னா இன்பமாக இருக்கிறதுக்கு. என்ன செய்யணும்னா இன்பமாக இருக்கிறது என்ன செய்யணுமோ அதை செய்யணும், அவ்வளோதான். வேறு ஒன்று ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்தது இன்பமாக இருக்கிறதுக்கு, செய்ய வேண்டியது இன்பமானது எதுன்னு பார்த்து செய்யுது. யாரும் துன்பமாக இருக்கிறதெல்லாம் செய்ய மாட்டீங்க, உங்களால் செய்யவும் முடியாது. கத்தியத்தை உங்கள் கையில் குத்திங்கன்னா நீங்கள் கிட்ட போகும்போது படும்போதே உங்களுக்கு வலிக்கும். நெருப்பு அப்படின் போதே நீங்கள் கிட்ட போகும்போதே உங்களுக்கு வலிக்கும். தண்ணியை பார்த்தாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள பய உணர்வு ஏற்படும். ஏன்னா அங்கே சாகக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு நீந்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் கவனமாக போய் ஏதோ பண்ணு விளையாடுவீங்க. நெருப்பு கூட நம்ம விளையாண்டுக்கிறோம் டெய்லியும். சமையல்னா என்னடான்னா நெருப்பை கூட விளையாடுறது தான். காலையிலேருந்து ஒரு காஃபி போகிறோம்னா நெருப்பு வச்சுன்னு விளையாண்டுக்கிறோம். தண்ணியை எடுத்து அதை கூட ஏதோ சர்க்கரையோ காஃபியோ போட்டு கலந்துட்டு என்ன பண்ணுறோம்னா விளையாடுறோம். நம்ம நெருப்பை கூட விளையாடுறோம், தண்ணியை கூட விளையாடுறோம், காற்றை கூட விளையாடுறோம். இப்படி எல்லாத்தையும் கூட விளையாண்டுக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். துக்கப்படுறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. ஆனால் துக்கம் வந்து தப்பிதமாக நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிறாங்க துக்கப்படுன்ட்டு. எப்போ துக்கப்படுறோம்னா, இந்த புள்ள மொழி பண்ண என்னென்னா துக்கப்படுறேன், இவங்க வெள்ளையாகிறாங்க நமக்கு இப்படி இருக்கிறோமே, இவங்க அழகுறாங்க நம்ம அசிங்கமாக இருக்கிறோமேன்னு துக்கப்படுறேன். அப்போ துக்கம் என் இயல்பு கிடையாது. போட்டி மனப்பான்மை தான் துக்கத்துக்கு காரணம். அதர்வைஸ் நான் நானாக இல்லைன்னா துக்கப்படுறதுக்கே இல்லை. துக்கம்னு ஒன்று இல்லவே இல்லை. துன்பத்தை தான் நீங்கள் எதனா கற்றுக்கணுன்னா அது சாத்தியமாக இல்லை. துன்பத்தில் நீங்கள் கற்றுக்கினா ஆபத்தானவராக ஆகிடுவீங்க. ஒவ்வொரு காம்ரேட்டும் அல்லது போராளியும் அல்லது தீவிரவாதியும் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துன்பப்பட்டவன் தான். வறுமையில் இருப்பான் ஒருத்தன், அவங்ககிட்ட போய் மத போதனை பண்ணி நீ பாம்பா மாறினா பாம்பா மாறிடுவான். வறுமையில் இருப்பான், கடவுள்னா என்னன்னு தெரியாது அவனுக்கு. ஏதோ ஒரு மதத்தை சொல்லி இதுதான் கடவுள்னு சொல்லிட்டா தீவிரவாதி ஆகிடுவான், மத தீவிரவாதி ஆகிடுவான். ஸோ நீங்கள் துன்பப்படும் போது ஆபத்தானதை கற்றுக்குறீங்க, ரொம்ப ஆபத்தான விஷயங்களை தான் செய்கிறீங்க. நீங்கள் நிறைய பார்க்கலாம், ரொம்ப துன்பப்பட்டவன் தான் பின்னாடி. ஹிட்லர் ரொம்ப துன்பப்பட்ட மனிதன். அதனால் நோயாளி, உடம்பு ஆரோக்கியமாக இருக்காது, பிரச்சனையோடு இருக்கிறதுனால தான் இத்தனை பேரை சாவச்சும் திருப்தியாக ஆகல அவன். அதனால் துன்பத்துலேருந்து நீங்கள் ஒன்றை கற்றுக்கினீங்கன்னா ரொம்ப ஆபத்தான மனிதராக மாறிடுவீங்க. துன்பத்தில் கற்றுக்கினீங்கன்னா சட்டெல்லாம் அவுத்து போட்டு பாச்சா சாமியார் ஆகிடுவீங்க. அப்படிலாம் நீங்கள் துன்பத்தில் எதையும் கற்றுக்கூடாது. எப்போதும் எப்படி தான் இருக்கணும்னா இன்பமாக தான் இருக்கணும். இன்பமாக இருந்ததுன்னு எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வச்சுக்கணும். தேவை அடையிறதுக்கு என்ன செய்யலாம்னு கற்றுக்கணும். தேவை அடையிறதுக்கு தான் நீங்கள் இப்போ அந்த மாதிரி ஒரு அறிவு வந்ததுனால தான் நம்ம டெக்னிக்கலாக படிக்கிறோம்.
எலக்ட்ரிக்கல் படிக்கிறோம், மெக்கானிக்கல் படிக்கிறோம், சிவில் படிக்கிறோம், ஒன்று ஒன்று டெக்னிக்கலாக ஏன் இப்போ படிக்கிறோம்? இன்பமாக தான். ஸ்கூலுக்கு போய் நீங்கள் துக்கப்பட்டு அழுதுன்னெலாம் கற்றுன்னு வர முடியாது. பாடம் நடத்தும் போது சிரிப்பாக கேட்கணும். ஓ இப்படியா, இது ஆனோடா, இது கேத்தோடா, ஓ இது செங்கல்லா, இது கம்பியா, இது இரும்பா, இது மெட்டல் வெல்டு, இதுக்கு இதுவா, இது அந்த மாதிரிலாம் நீங்கள் சந்தோஷமாக படிச்சா தான் படிக்க முடியும். போய் துக்கப்பட்டீங்கன்னா முடியாது. ஸோ துன்பத்துலேருந்து எதையுமே கற்றுக்க முடியாது. கற்றுக்கினாலும் அது ஆபத்தாக தான் விளையும். எப்போதும் இன்பமாக இருங்க, தேவைக்கு கற்றுக்கோங்க.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.